ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, car வாங்குறது வந்து அவசியமா அவசியம் இல்லையா, அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா car வந்து அவசியமாக இருக்குது. அவசியமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து car வாங்கலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கும், சிட்டிலேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி வந்து இருக்கும். அப்போ வந்து ஸ்கூலுக்கு கொண்டு விடணும். எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்ரு இருந்தாலும் சரி, ஒரு நாலு பேர் வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ அங்கேருந்து வராது. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு car வந்து அவசியமாக இருக்குது. எல்லா இடத்துக்கும் போகணும் வரணும். அப்போ அவருக்கும் car வந்து நல்லா ஓட்ட தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து car வந்து வாங்க வேண்டியதான். ஆனால் சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரத்துக்காக சண்டைக்காக வேணும்னே வந்து நாலு பேர் நம்ம வந்து car வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசணுங்க car வாங்குறவங்க அவங்க கண்டிப்பாக காரே வாங்கக்கூடாது. அப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, car வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பக்கத்தில் ரெண்டு மூணு பேர் பேசிக்கிட்டாங்க. பார்க்கிங்கில் எல்லோரும் car வாங்கினா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் வந்து இடம் கிடையாது. அப்போ நம்ம car வாங்குவோம், அவ சண்டை போடலாம், அப்போ வந்து சண்டை வருமே அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து பழைய வீட்டுக்காருக்கு வந்து காரும் ஓட்ட தெரியாது. சில பேர் வந்து car வாங்குறதுக்கு முன்னாலே இந்த டிரைவிங் லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் இவர் வந்து car வாங்கினோடனே தான் வந்து கற்றுக்கவே ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் car வாங்கிட்டாங்க. ஒரு புது car வாங்க காசு கிடையாதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு லட்சத்துக்கு ஒரு பழைய காரை வந்து அந்த இடத்துல வந்து நிறுத்தணும். பார்க்கிங், அதாவது எல்லா வீட்டுக்கும் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்த வந்து நிறுத்தி சண்டை போடணும், அவ்வளோதான். அவங்களோட எண்ணம் என்ன, ஒரு காரை வாங்கணும், அந்த இடத்துல நிறுத்தணும். அதுக்கு புது காராக இருந்தானே பழைய காராக இருந்தானே, பழைய காரை வாங்கினாங்க, அந்த இடத்துல வந்து நிறுத்தினாங்க. அவங்க நினச்ச மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சண்டை வந்து மிகப்பெரிய அளவு வந்தது. நல்ல மனசில் என்றைக்குமே நம்ம ஒரு காரியம் செஞ்சானா அது நல்லது நடக்கும், கெட்ட மனசில் செஞ்சால் அது கெட்டது தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க car வாங்கினோடனே என்ன ஆச்சு அப்படின்னா, வீட்டுக்காருக்கு car ஓட்ட தெரியாது. அதனால் car வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தார். எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கும்போது வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பினார். திருப்ப தெரியல. car ஓட்டுறதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சரியாக பார்க் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அது இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட ஸ்கூட்டரும் நிற்கிது. அப்படியே ஓங்கி வந்து அந்த காரை வந்து திருப்ப முடியாது. அப்படியே வந்தார். மூணு நாலு ஸ்கூட்டர் கட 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 கடன்னு கீழே விழுந்தது. அதில் ஒரு ஸ்கூட்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து முன்ன பின்பக்கம்லாம் நிறைய வந்து சேதம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். உடனே ஆரம்பிச்சு சண்டை. உடனே விடுவாங்களா? அவங்க வீட்டில் ஒய்ஃபு குழந்தை எல்லாருமே நாலு வீட்லேயும் வந்து அவருடைய ரொம்ப வந்து மோசமாகிடுச்சு. அப்போ என்ன சொன்னால், ஐயோ தெரியாமல் செஞ்சுட்டேன் சாரிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து அதோடு முடிஞ்சுது. தப்பு யார் யார் பேரில் இருக்குது? car வாங்கினவங்க பேரில் தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து அப்படி தான் இருக்கும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சரியாக தான் வச்சுருக்கோம்னு சொல்லி பெரிய சண்டை. அவ அதுக்கப்புறம் கேட்கணுமா சண்டையை? நாங்கள் வந்து சாரி சொன்னால் முடிஞ்சு போச்சு, நான் சாரி சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, நான் சாரின்னு சொல்ல மாட்டேன். அப்போ வந்து இந்த முன்னால் பின்னால் வந்து சேதம் ஆனதுக்கு காசு காசும் தரமாட்டேன், எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிராக வந்து பேசி அந்த பொம்பளை எல்லாருக்கிட்டுமே வந்து சண்டைக்கு போகும். பாஞ்சு பாஞ்சு சண்டைக்கு போகும். அவளை பார்த்தாலே பயப்படுவாங்க எல்லோரும். அந்த அளவு சண்டைக்கு போகும். சண்டைக்கு போனோடனே அப்போ நான் சும்மா விட போதில்ல, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண தாராளமாக பண்ணிக்க என்ன. அப்போ சிசிடிவி கேமரா வேறு பார்க்கிங்கில் வச்சுருந்தோம். நான் அந்த கிளிப்பை எடுத்து பார்த்தாலே வந்து தெரிஞ்சுது. அதில் நேராக வந்து இவர் வந்து தாறுமாறாக ஓட்டுனதாக கடகடன்னு நாலு வந்து விழுது எல்லாமே தெரிஞ்ச உடனே கிளிப்பை எடுத்து போலீஸில் போய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் சாபம் விட்டு பயங்கரமான சண்டை சண்டை சண்டை, ஒரு அரை மணி நேரத்துக்கு சண்டை, பயங்கரமான வந்து சண்டை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் பண்ணோடனே ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கூப்பிட்டாங்க. ஏன்னா சிசிடிவி கேமராவில் வந்து க்ளீனாக வந்து பதிவாயிருக்கு. அப்படியே வந்து நாலு ஸ்கூட்ரு இடித்து நாலு கீழே விழுது. மன்னிப்பு கேட்க மாட்டோன்னே அவங்க வந்து அவ்வளோ திமிரா அங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா அடங்கலை சொல்லலாம், அவ்வளோ திமிரா பேசுகிறாங்க. நாங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நீ மன்னிப்பு கேட்டு போ, அப்புறம் எல்லாரும் பிரச்சனை போயிடாவே. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எல்லோரும் சேர்ந்து நாலு அஞ்சு ஸ்கூட்டருக்காரங்களும் சேர்ந்து வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சும்மா விட மாட்டோம் அப்படின்னோடனே அவங்க வந்து வேறு வழியே இல்லாமல் என்ன செய்யணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், எல்லாருக்கிட்டையும் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், ஸ்கூட்டரை வந்து கீழே தள்ளிட்டு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் கால்லையும் காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே எல்லார் கால்லையும் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க யாருக்கிட்டையுமே வந்து பேசவே மாட்டாங்கன்னு சொல்ல எங்களை கண்டாலும் அவ்வளோ விரோதியாக வந்து நினச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து பேச மாட்டாங்க. சில பிடிச்சவங்க மட்டும்தான் அந்த பொம்பளை வந்து பேசும். மன்னிப்பு கேட்டு அப்போ எல்லார் முன்னாலையும் எப்படி கேவலப்பட்டாங்க. வேணும்னே நிறுத்திட்டு ஒரு சாரி கேட்டிருந்தா கேவலப்பட்டிருக்க வேண்டாம். இப்போ சாரின்னு கேட்காதனால என்னாச்சு, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ எல்லார் முன்னாலேயும் காலில் வந்து புருஷன் முன்னாடி மன்னிப்பு கேட்டாங்க. எவ்வளோ பெரிய வந்து தண்டனை கிடச்சிருக்கு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த விரோதியாக தான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ நல்ல எண்ணத்தோடு அவங்க car வாங்கினா பரவாயில்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மோதி இங்கே மோதி அங்கே மோதி அவரால் வண்டியே ஓட்ட முடியாது. எப்போவாவது தான் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. திருப்பதிக்குள்ளே படாத பாடு படுவாங்க. எல்லோரும் எப்படி தான் இவர் ஆஃபீ போயிட்டு வர்றார், டெய்லியே ஸ்கூட்டரில் தான் ஆஃபீஸ் போயிட்டு இருந்தார், என்றைக்காவது தான் வண்டியை எடு எடுத்துப்பார். அதனால் என்றைக்குமே நல்ல எண்ணத்தோடு இருந்தால் நல்லது நடக்கும், கெட்ட எண்ணத்தோடு கெட்டது கிடைக்கும். car வாங்குறதை பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம். car வந்து பார்த்திங்கன்னா அவசியமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம car வாங்கலாம். அவசியம் இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பாக car வாங்கக்கூடாது, ஆடம்பரத்துக்காக வாங்கக்கூடாது. பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு பத்து வீடு இருக்குன்னா எட்டு ஒம்பது வீட்லேயும் car இருக்குது, எங்கள் வீட்லேயும் ஒன்று car இல்லை, எனக்கு வந்து அவமானமாக இருக்குது, அதனால் நானும் ஒரு car வாங்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் car வாங்கினா அது கண்டிப்பாக ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயந்தான். உங்களுக்கு தேவையாக இருக்குது, எல்லாருக்கும் மாதிரி உங்களுக்கு போக வர தேவையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் car வாங்கிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு அவசியமான ஒரு செலவு சொல்லலாம். உங்கள்கிட்ட ஏராளமான பணம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, புருஷன் பொண்டாட்டி லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறீங்க, நிறைய வந்து பணம் இருக்குது, உங்களுக்கு கம்பெனிலேருந்து வேறு எல்லாமே கொடுக்குறாங்க, நிறைய பணம் இருக்குன்னா நீங்கள் car வாங்கினது ஆடம்பர செலவு கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எல்லோரும் car வச்சுருக்காங்க, இப்போ என்ன செய்ய, லோனை போட்டு அதை போட்டு அக்கம் பக்கம் யார்கிட்டயா உறவுக்காரர்ட்ட கடன் வாங்கி எப்படியாவது ஒரு காரை வாங்கிடணும் அப்படின்னு நீங்கள் காரை வாங்கினீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு ஆடம்பரமான செலவு தான். சொந்த வீடு கிடையாது, சொந்த இது கிடையாது, எதுவுமே கிடையாது எனக்கு சொத்து கிடையாது. இருந்தாலும் எல்லோரும் car வச்சுருக்காங்க, அப்போ என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அதனால் நானும் car வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடனை வாங்கி லோனை வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி ஒரு car வாங்கினீங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த car வந்து உங்களுக்கு ஒரு அவசியமான செலவு தான். இப்போ அடுத்தவங்களை மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காரை car நீங்கள் வாங்கினா தான் மதிக்கிறீங்க அப்படின்னா அந்த வந்து அந்த அந்த உறவு வந்து உண்மையான உறவாக கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது காருக்காக தான் உங்களை அவங்க மதிக்கிறாங்க தவிர அவங்க மேலே வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. எதுவுமே இல்லை அப்படின்னா கூட உங்களை மதிக்கிறாங்க சொல்கிறாங்க பாருங்கள், அதுதாங்க உண்மையான அன்பு. இன்றைக்கும் புரிஞ்சுக்கங்க, ஆடம்பரமாக செலவழிக்காங்க, அடுத்தவங்களுக்காக வந்து நீங்கள் எதுவுமே வாங்காதீங்க. உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சால் மட்டும் அது ஒரு ரூபா இருந்தாலும் சரி ஒரு கோடி இருந்தாலும் சரி வாங்குங்க. இல்லை அடுத்தவங்களுக்காக நான் வாங்குறேன் அப்படின்னா ஒரு ரூபா கூட வந்து செலவு பண்ணி நீங்கள் வாங்காதீங்க. பத்து ரூபா தானே அடுத்தவங்களுக்காக நான் வாங்கினா ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே நினைக்காதீங்க. அந்த பத்து ரூபா நீங்கள் பக்கத்து வீட்டில் போய் கேளுங்க, பத்து ரூபாய் கொடுத்துட்டு தராமே இருங்க. அப்போ வந்து அந்த பத்து ரூபாயோட அருமை வந்து உங்களுக்கு தெரியும். பத்து ரூபாய் கொடுத்துட்டு அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு தராமல் இருங்க. அவங்க பத்து ரூபா வந்து பத்து தடவை கேட்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ இந்த பத்து ரூபா இவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபாயை தூக்கி வந்து இப்போ வீட்டுக்காரர் அப்படி தான் யார் கேட்டாலும் சரி நூறுரூவா இரநூறுவா அப்படியே அள்ளி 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 கொடுப்பாரு, பயங்கரமாக செலவு வரும். நான் அதான் சொல்லுவேன், நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அள்ளி அள்ளி குடிக்கிறீங்க, நீங்கள் போய் ஒரு நூறுரூவாயை கேளுங்க, கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அவங்களோட அருமை தெரியும். அக்கம் பக்கம் கொடுக்காம இருந்தால் தான் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவேன். என்றைக்குமே பணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கும்போது அதனோட அருமை வந்து தெரியாது. பணம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு நமக்கு போது அந்த பணத்தினோட அருமை தெரியும். பணம் இருக்கும்போது அதை மதித்தா தான் அது இல்லாத போது நம்மக்கிட்ட வரும். அதனால் பணத்தை முதல்ல மதிக்க கற்றுக்குங்க. அப்படியே ஆடம்பரமாக அள்ளி விடாதீங்க. பணம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செலவழிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம செலவு பண்ணலாம், அதை பற்றி தவறே கிடையாது சார். இப்போ வந்து உறவுக்காரங்களாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சில பேர் வந்து நமக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஓடி ஓடி உதவி செய்வாங்க, பணத்தை அள்ளி அள்ளி செலவழிப்பாங்க. அந்த அவங்களுக்கு வந்து நம்ம செலவழிக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக செலவழிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் உறவாக இருந்தாலும் சரி அஞ்சு பைசா பத்து பைசா கணக்கு போட்டு எடு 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 இங்கே எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து பிடுங்குவாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணுறது வேஸ்ட்டுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து நீங்கள் இல்லை என் நெருங்கிய உறவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பணம் செலவழிச்சிங்கன்னா அவங்க உங்கள்கிட்ட கணக்கு பார்த்து பிடுங்கும்போது நம்ம இதுக்காக செலவு. நான் இந்த வார்த்தையை என் வீட்டுக்கார்ட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வீட்டுக்காரர் எல்லாருக்கும் அள்ளி விடுவார், நமக்கு கணக்கை பார்க்குறவங்கள்ட்ட நீங்கள் செலவு பண்ணாதீங்க, நமக்கு அள்ளி செலவுன்னு சொல் நான் அப்படி தான் வந்து சொல்லுவேன். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதிக்கிறவங்கள மதிக்கணும், மதிக்காதவங்கள மதிக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய மோட்டிவேஷன் வீடியோ போட்டுருங்க. தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.